Hello students, welcome to Shyni Maths. ஏழாம் வகுப்பு பருவம் 3 எடுத்துக்காட்டு 3.1 பார்க்கலாம். X கூட்டல் a into x கூட்டல் b is equal to x square கூட்டல் x into a கூட்டல் b கூட்டல் ab என்னும் முற்றொருமையை பயன்படுத்தி பின்வருவனவற்றை சுருக்குக. அதாவது இந்த முற்றொருமையை பயன்படுத்தி நம்ம சுருக்கணும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் x கூட்டல் 3 இன்டூ x கூட்டல் 5. ஓகே, முதல்ல அந்த முற்றொருமையை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ கொஸ்டினை எழுதிக்கலாம். x கூட்டல் 3 இன்டூ எக்ஸ் கூட்டல் 5. இப்போ நம்மளுக்கு தந்திருக்கக்கூடிய கொஸ்டின் இந்த மாதிரி இருக்கு. அதை இப்படி மாற்றி எழுதிட்டாலே போதும். அதுக்கு நம்மளுக்கு எக்ஸோட மதிப்பு, ஏயோட மதிப்பு, பியோட மதிப்பு தேவை. கண்டுபிடிக்கலாம். இங்கே எக்ஸ் இருக்கக்கூடிய பிளேஸ்ல எல்லாம் இங்கே என்னது இருக்கு? எக்ஸ் தான் இருக்கு. அப்போ எக்ஸோட மதிப்பு என்னது? எக்ஸ் தான். அடுத்த ஏ இருக்கக்கூடிய இடத்துல என்னது இருக்கு? 3. அப்போ ஏயோட மதிப்பு 3. இனி பி இருக்கக்கூடிய இடத்துல என்னது இருக்கு? 5. அப்போ பியோட மதிப்பு 5. இந்த மதிப்பை இங்கே நம்ம பிரதியிடலாம். பாருங்க, எக்ஸோட மதிப்பு எக்ஸ் தான். அடுத்த இதோட அடுக்குல 2 கூட்டல் அடுத்ததும் எக்ஸ் தான், எக்ஸோட மதிப்பு எக்ஸ் தான். இன்டூ ஏயோட மதிப்பு 3, நடுவில் கூட்டல் பியோட மதிப்பு 5. அடுத்த கூட்டல் ஏயோட மதிப்பு 3 இன்டூ பியோட மதிப்பு 5. ஓகே, எக்ஸ் ஸ்கொயரோட மதிப்பு எக்ஸ் ஸ்கொயர் தான், சரிங்களா? இனி கூட்டல் முதல்ல இது ரெண்டையும் கூட்டுங்க. 5 3 கூட்டினா 8. இனி 8க்கு கூட எக்ஸை பெருக்குனா என்ன கிடைக்கும்? 8x. First number எழுதுங்க, அப்புறம் மட்டும் எக்ஸை எழுதிருங்க. கூட்டல் இனி இதை ரெண்டையும் பெருக்குங்க. ஐ 3 15. இதுக்கு மேலே இதை சுருக்க முடியாது. அப்போ இதுதான் இதோட ஆன்சர். இனி செகண்ட் சப்டிவிஷன், இதுவும் போன சப்டிவிஷன் மாதிரி தான், சரிங்களா? கொஸ்டின் எழுதிக்கலாம். ஒய் கூட்டல் 8 இன்டூ ஒய் கூட்டல் 6. மதிப்பை கண்டுபிடிக்கலாம். எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் என்னது இருக்குங்க? ஒய் இருக்கு, சரிங்களா? அப்ப எக்ஸோட மதிப்பு என்னது? ஒய். இனிமே ஏ இருக்கக்கூடிய இடத்துல என்னது இருக்கு? 8. அப்ப ஏயோட மதிப்பு 8. இனி பி இருக்கக்கூடிய இடத்துல என்னது இருக்கு? 6. அப்ப பியோட மதிப்பு 6. இதுல பிரதியிடலாம். எக்ஸோட மதிப்பு ஒய், அடுத்த அடுக்குல 2 கூட்டல் எக்ஸோட மதிப்பு ஒய் இன்டூ ஏயோட மதிப்பு 8, நடுவுல கூட்டல் பியோட மதிப்பு 6 கூட்டல் ஏயோட மதிப்பு என்னது? 8 இன்டூ பியோட மதிப்பு என்னது? 6. இனிமே ஒய் ஸ்கொயரோட மதிப்பு ஒய் ஸ்கொயர் தான். கூட்டல் ஃபர்ஸ்ட் இது ரெண்டே கூட்டிடலாம். 8ஐயும் 6ஐயும் கூட்டினா 14. 14ஐயும் ஒய்யையும் பெருக்குனா 14 இன்டூ ஒய் கூட்டல் இனி இது ரெண்டே பெருக்குங்க. 8 6 48. இதுதான் இதோட ஆன்சர். தேர்ட் சப்டிவிஷன் ஃபர்ஸ்ட் முற்றொருமை எழுதிக்கிட்டேன். இப்போ இது நம்பரா கொடுத்துருக்காங்க, இதை நம்ம பிரிச்சு எழுதிக்கணும். அதாவது 43 எதுக்கு பக்கத்துல இருக்கு? 40க்கு பக்கத்துல. அப்ப 40ஐயும் 3ஐயும் கூட்டினா எனக்கு என்ன கிடைக்கும்? 43ன்னு கிடைக்கும், சரிங்களா? இந்த மாதிரி நீங்க பிரிச்சு எழுதிக்கணும். இனி பெருக்கல் எழுதணும்னு அவசியம் கிடையாது, ஏன்னா ரெண்டு பிராக்கெட்டுக்கு இடையில பெருக்கல் இருக்குன்னு தான் அர்த்தம். 36 எப்படி எழுதிக்கலாம்? 40ல இருந்து 4 கழிச்சா எனக்கு என்ன கிடைக்கும்? 36ன்னு கிடைக்கும். இங்க நீங்க 30 கூட்டல் 6 அப்படின்னு எழுதிக்கலாம். ஆனா இந்த ஃபார்முலாயில ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய மதிப்பு சேமா இருக்கு. அதே மாதிரி இங்க 40னா இங்கே 40ன்னு தான் இருக்கணும், ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்க எழுதிக்கணும். ஓகே, இப்போ எக்ஸ் உடைய இடத்துல எல்லாம் என்னது இருக்கு? 40. அப்ப எக்ஸோட மதிப்பு என்னது? 40. அப்புறம் ஏ கூடிய இடத்துல என்னது இருக்கு? 3. அதனால ஏயோட மதிப்பு 3. இனி பி கூடிய இடத்துல என்னது இருக்கு? -4.
நம்மளுக்கு இங்கே ப்ளஸ் இருக்கு, ஆனால் இங்கே மைனஸ். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? பியோட மதிப்பு எடுக்கும்போது இந்த மைனஸையும் சேர்த்தே எடுத்துக்கணும், அதை மறக்கக்கூடாது. இங்கே பியோட மதிப்பு -4. இப்போ பிரதியிடலாமா? எக்ஸோட மதிப்பு 40. அடுத்த அடுக்கில் 2 இருக்கிறதுனால நம்மளும் எழுதிக்கணும். கூட்டல் எக்ஸோட மதிப்பு 40 இன்டூ ஏயோட மதிப்பு 3, பியோட மதிப்பு -4 கூட்டல் ஏயோட மதிப்பு 3 இன்டூ பியோட மதிப்பு என்னது? -4. ஓகே, இப்போ அடுக்கில் 2, அப்போ 4 2 வாட்டி எழுதி பெருக்கணும். நன்னாலு 16. அடுக்கில் 2, அப்போ 0வை 2 வாட்டி எழுதிக்கணும். இனி பாருங்க, ப்ளஸ்ஸா 40 எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் பிராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத நம்ம சால்வ் பண்ணலாம். ஒரு மைனஸ், அப்போ கழிக்கணும். கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடை போடணும். 4ல இருந்து 3 கழிச்சா 1. இப்போ பாருங்க, 3 விடைக்கு 4 தானே பெருசு. அப்போ அதோட குறியீடு என்னது? மைனஸ். அப்போ மைனஸ்ன்னு எழுதிருங்க. இனி பாருங்க, இந்த ப்ளஸ்ஸையும் மைனஸையும் பெருக்கணும். பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா அந்த மைனஸை அப்படியே எடுத்து எழுதிருங்க. சரிங்களா? இனி 4 3 பெருக்குங்க. 4 3 12. அப்புறவு 1600. இனி இந்த ப்ளஸ்ஸையும் இந்த மைனஸையும் பெருக்குங்க. பெருக்கும்போது ஒரு மைனஸ்னா அப்படியே எடுத்து எழுதிருங்க. அப்புறம் மட்டும் 40ஐயும் 1ஐயும் பெருக்குனா என்ன கிடைக்கும்? 40 தான். 1க்கு கூட எதை பெருக்குனாலும் அதே தான் கிடைக்கும். அடுத்து அந்த -12 அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இனி 1600. இப்போ பாருங்க, ரெண்டுமே மைனஸ். இந்த மாதிரி ரெண்டுமே மைனஸ் குறியீடுல இருந்துன்னா நீங்களும் மைனஸ் குறியீடை போட்டு கூட்டணும். சரிங்களா? கூட்டலாம். 0வையும் 2ஐயும் கூட்டினா 2, 4ஐயும் 1ஐயும் கூட்டினா 5. இப்போ 1600ல இருந்து 52 கழிக்க போறோம். அதுக்கு கடன் வாங்கணும். இதுல இருந்தா கடன் வாங்க முடியும். அப்ப இது என்ன ஆயிடும்? 5 ஆயிடும். இப்ப இது 10 ஆயிடும். இங்க கடன் கொடுக்கணும். அதனால இது 9 ஆயிடும். இது வந்து 10 ஆயிடும். 10ல இருந்து 2 கழிச்சா என்ன கிடைக்கும்? 8. 9ல இருந்து 5 கழிச்சா 4. அடுத்து இந்த 5, அப்புறமாட்டு இந்த 1. அப்ப கழிச்சா என்ன கிடைக்குது? 1548. இதுதான் இந்த சம்மோட ஆன்சர். எடுத்துக்காட்டு 3.2 பார்க்கலாம். இங்கே நம்மளுக்கு ஒரு முற்றொருமை கொடுத்துருக்காங்க. கொடுத்துக்கிட்டு என்னும் முற்றொருமையை பயன்படுத்தி பின்வருவனவற்றை விவரித்து எழுதுக. அதாவது இந்த முற்றொருமையை பயன்படுத்தி நம்ம சால்வ் பண்ண போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் 2x கூட்டல் 5 ஹோல் ஸ்கொயர். முதல்ல ஃபார்முலாவை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இனி கொஸ்டின் எழுதிக்கலாம். 2x கூட்டல் 5 ஹோல் ஸ்கொயர். பாருங்க, நம்மளுக்கு கொஸ்டின் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட ஆன்சரை இப்படி எழுதிட்டாலே போதும். அதுக்கு ஏயோட மதிப்பு பியோட மதிப்பு தேவை. அப்போ ஏ கூடிய பிளேஸ்ல இங்க என்னது இருக்கு? 2x. அதனால ஏயோட மதிப்பு 2x. இனி பி கூடிய இடத்துல என்னது இருக்கு? 5. அப்போ பியோட மதிப்பு 5. இங்க பிரதியிடலாமா? ஏயோட மதிப்பு 2x, இங்க அடுக்குல 2, அப்ப நம்மளும் எழுதிக்கணும். கூட்டல் ஃபார்முலால 2, ஏயோட மதிப்பு 2x into பியோட மதிப்பு 5 கூட்டல் இனி பியோட மதிப்பு 5 அடுக்குல 2. இங்க பாத்தீங்கன்னா 2 உறுப்பு, அதனால ஹோல் ஸ்கொயர். இங்க ஒரே உறுப்பு, அப்ப நீங்க வந்து அப்படியே எழுதிட்டாலே போதும். ஓகே, அடுக்குல 2, அப்ப 2 2 வாட்டி எழுதி பெருக்கணும். 2 4.
அடுத்த எக்ஸ் ஸ்கொயரோட மதிப்பு என்னது? எக்ஸ் ஸ்கொயர் தான். அதை ரெண்டு வாட்டி எழுதி பெருக்கினாலும் எக்ஸ் ஸ்கொயர் தான் கிடைக்கும். கூட்டல் நம்பரை ஃபஸ்ட்டு பெருக்கலாம். ஈ ரெண்டு 4, நான் அஞ்சு 20. அப்புறமாட்டு இந்த எக்ஸ் அப்படியே எழுதிருங்க. கூட்டல் அடுக்குல 2, அப்போ 5 ரெண்டு வாட்டி எழுதி பெருக்குங்க. ஐ அஞ்சு 25. இதுக்கு மேலே இதை சால்வ் பண்ண முடியாது. அப்போ இதுதான் இதோட ஆன்சர். இனி செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். இங்கே நம்மளுக்கு நம்பர் கொடுத்துருக்காங்க. இதையே நம்ம வந்து எடுத்துக்காட்டு 3.1ல பண்ண மாதிரி இதை விரிச்சு எழுதிக்க போறோம். நம்மளுக்கு ஃபார்முலாயில நடுவில் கூட்டல், அப்போ கூட்டல் வார மாதிரி பிரிச்சு எழுதிக்கணும். 21 எப்படி எழுதலாம்? 20ஐயும் 1ஐயும் கூட்டினா நம்மளுக்கு 21ன்னு கிடைக்கும். பாத்தீங்களா, நடுவில் கூட்டல் வந்துடுச்சா? இனி இதோட அடுக்குல 2, அப்போ நம்மளும் எழுதிக்கணும். ஓகே, இப்போ ஏயோட மதிப்பு பியோட மதிப்பு தேவை. பாருங்க, ஏ கூடிய இடத்துல என்னது இருக்கு? 20. அதனால ஏயோட மதிப்பு 20. பி கூடிய இடத்துல என்னது இருக்கு? 1. அப்போ பியோட மதிப்பு 1. நடுவில் பிளஸ், அப்போ பிளஸுக்கு முன்னாடி ஏ இருக்கு, அதனால ஏயோட மதிப்பு 20. பிளஸுக்கு அடுத்த பி இருக்கு, அப்போ பியோட மதிப்பு 1. பிரதியிடலாம், ஏக்கு பதில் 20. இனி இதோட அடுக்குல 2, அப்போ நம்மளும் எழுதிக்கணும். கூட்டல் ஃபார்முலாயில 2, ஏயோட மதிப்பு 20 இன்டு பியோட மதிப்பு 1. கூட்டல் இனி பியோட மதிப்பு 1, அப்புறம் அடுக்குல 2. இப்போ பாருங்க, அடுக்குல 2, அப்போ 2 ரெண்டு வாட்டி எழுதி பெருக்கணும். ஈ ரெண்டு 4. இனி 0 அடுக்குல 2 இருக்கு, அப்போ அந்த 0வை ரெண்டு வாட்டி எழுதிடணும். கூட்டல் ஃபர்ஸ்ட் நம்பரை மட்டும் பெருக்குங்க, லாஸ்ட் 0 போட்டுக்கலாம். ஈ ரெண்டு 4, நாலையும் ஒன்னையும் பெருக்குனா 4 தான். சரிங்களா? அடுத்த இந்த ஒரே ஒரு 0 அப்படியே எடுத்து எழுதிருங்க. கூட்டல் அடுக்குல 2, 1 ரெண்டு வாட்டி எழுதி பெருக்குங்க. ஓர் 1 1 தான். 1 எத்தனை வாட்டி பெருக்குனாலும் 1 தான் கிடைக்கும். இப்போ இந்த மூணையும் கூட்டிடலாமா? 440 1 கூட்டுங்க. கூட்டுனா 1ன்னு கிடைக்கும். இங்கே வந்து 4 கிடைக்கும், இங்கே 4. அப்போ கூட்டினா நம்மளுக்கு 441. இதுதான் இதோட ஆன்சர். இனி எடுத்துக்காட்டு 3.3 பார்க்கலாம். இங்கே ஒரு முற்றொருமை கொடுத்துருக்காங்க. இந்த முற்றொருமையை வைத்து தான் நம்ம சால்வ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன், முதல்ல முற்றொருமை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இனி கொஸ்டின் எழுதிக்கலாம். 3x minus 5y அடுத்த ஹோல் ஸ்கொயர். நம்மளுக்கு இப்போ ஏயோட மதிப்பு பியோட மதிப்பு தேவை. அதுக்கு ஏ கூடிய இடத்துல என்னது இருக்கு? 3x. அதனால ஏயோட மதிப்பு 3x. இனி பி கூடிய இடத்துல என்னது இருக்கு? 5y. அப்போ பியோட மதிப்பு என்னது? 5y. இங்க வந்து ரெண்டுமே மைனஸ், அதனால இங்க மைனஸை நீங்க எடுக்கக்கூடாது. நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துக்காட்டுல என்ன பார்த்தோம்னா இங்க பிளஸ் இருந்து இங்க மைனஸ், அப்ப என்ன பண்ணோம்? மைனஸ் மதிப்பை எடுத்துக்கிட்டோம். இங்க வந்து ரெண்டுமே மைனஸ், அதனால இந்த மைனஸை நீங்க எடுக்காதுங்க, வெறும் 5y மட்டும் எழுதிருங்க. ஓகேங்களா? இப்போ ஏயோட மதிப்பு என்னது? 3x. அடுத்த அடுக்குல 2, அப்ப நம்மளும் எழுதிக்கணும். ஃபார்முலாயில மைனஸ், இனி ஃபார்முலாயில 2, ஏயோட மதிப்பு 3x into பியோட மதிப்பு 5y கூட்டல் பியோட மதிப்பு 5y அடுக்குல 2, அப்ப நம்மளும் 2ன்னு எழுதிக்கணும். ஓகே, இப்போ பாருங்க, அடுக்குல 2, அப்போ 3 ரெண்டு வாட்டி எழுதி பெருக்கணும். 3 3 9. எக்ஸ் ஸ்கொயரோட மதிப்பு எக்ஸ் ஸ்கொயர் தான். இனி மைனஸ், முதல்ல நம்பரை பெருக்கலாம். ஈர் 3 6, 6 5 30. அடுத்த எக்ஸும் ஒய்யும் மட்டும் பாக்கி இருக்கு, அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. கூட்டல் அடுக்குல 2, அப்போ 5 ரெண்டு வாட்டி எழுதி பெருக்கிக்கோங்க. ஐ அஞ்சு 25. அப்புறமாட்டு ஒய் ஸ்கொயரோட மதிப்பு ஒய் ஸ்கொயர் தான். இதுக்கு மேலே இதை சுருக்க முடியாது. அப்போ இதுதான் இதோட ஆன்சர்.
இனி செகண்ட் சப்டிவிஷன், இங்கே நம்மளுக்கு நம்பர் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம விரிச்சு எழுதணும். அதாவது நடுவில் மைனஸ் இருக்கணும், அந்த மாதிரி எழுதிக்கணும். அப்போ 47 எதுக்கு பக்கத்தில் இருக்கு? 50க்கு பக்கத்தில். அதனால 50ல இருந்து 3 கழிச்சா எனக்கு என்ன கிடைக்கும்? 47ன்னு கிடைக்குமா? இப்போ பாருங்க, நடுவில் மைனஸ் வந்துடுச்சா? இனி அடுக்குல 2 இருக்கிறதுனால நம்மளும் 2ன்னு எழுதிக்கணும். ஓகே, இப்போ ஏ கூடிய இடத்துல என்னது இருக்கு? 50. அப்போ ஏயோட மதிப்பு 50. பி கூடிய இடத்துல என்னது இருக்கு? 3. அதனால பியோட மதிப்பு 3. பிரதியிடலாம். ஏயோட மதிப்பு 50. ஓகேங்களா? அடுத்த அடுக்குல 2. அப்போ நம்மளும் எழுதிக்கலாம். ஃபார்முலாவில் மைனஸ், ஃபார்முலாவில் 2, ஏயோட மதிப்பு 50 இன்டு பியோட மதிப்பு 3 கூட்டல் பியோட மதிப்பு 3, அப்புறமாட்ட அடுக்குல 2. ஓகே, அடுக்குல 2. அப்போ 5 2 வாட்டி எழுதி பெருக்கிக்கோங்க. ஐ அஞ்சு 25. இனி அடுக்குல 2, அப்போ 0வை 2 வாட்டி எழுதிக்கணும். இனி மைனஸ், ஃபர்ஸ்ட் நம்பரை பெருக்கலாம், லாஸ்ட்டு 0 போட்டுக்கலாம். ஈரஞ்சு 10, பத்தையும் மூணையும் பெருக்குனா என்ன கிடைக்கும்? 30. பாயிண்ட் மூணு 30. அடுத்த மறக்காம இந்த 0. அடுத்த கூட்டல், அடுக்குல 2, 3 2 வாட்டி எழுதி பெருக்கிக்கோங்க. மும்மூணு 9. ஓகே, முதல்ல நம்ம கழிச்சிடலாம். 2500ல இருந்து 300 கழிக்கலாம். அப்பதான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். 0லேருந்து 0னா 0 ஆயிடும். 0லேருந்து 0 கழிச்சா 0 தான். 5லேருந்து 3 கழிச்சா 2. அடுத்து இந்த 2 அப்படியே எடுத்து எழுதிருங்க. அப்போ கழிச்சா என்ன கிடைக்குது? 2200. இனி இதுக்கு கூட 9 கூட்டணும். கூட்டிடலாமா? 2200க்கு கூட 9 கூட்டலாம். 0வையும் 9ஐயும் கூட்டினா 9. அடுத்த 0 2 2. அப்போ என்ன கிடைக்குது? 2209. இதுதான் இதோட ஆன்சர். என்னோட டீச்சிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அப்லோட் பண்ற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். Thanks for வாட்சிங்.